அன்புக்குரியவர்களே, ஆதமனுடைய இரண்டு மகன்கள் ஆபில் காபில் ரெண்டு பேரும் இறைவனுக்காக நேர்ச்சை செய்கின்றார்கள். ஒருவருடைய நேர்ச்சை இறைவனுக்காகவே இருக்கிறது, இன்னொருவருடைய நேர்ச்சை இருக்கிறது, அது இறைவனுக்காக அல்ல. அப்போ இறைவன் தனக்காக செய்த அந்த நேர்ச்சையை அங்கீகரிக்கின்றான். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, சகோதரர்கள் இருவருக்கிடையிலே பொறாமை ஏற்படுகிறது. அப்ப வந்து தம்பிக்காரருடைய நேர்ச்சை இறைவனால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது, அண்ணனுடைய நேர்ச்சை நிராகரிக்கப்படுகிறது. அப்ப அண்ணங்காரன் தம்பியை பார்த்து சொல்றான், இந்த மாதிரி வந்து நான் உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படிங்கிறான். பாருங்க, பொறாமை எந்த அளவுக்கு போகிறது அப்படின்னு பாருங்க. அப்போ தம்பி சொல்றாப்புல, நீ என்னை கொலை செய்தாலும் கூட நான் உன உனக்காக உன்னை கொல்வதற்காக நான் முற்பட மாட்டேன். நீ கொலை செஞ்சினா அது உன்னோட போகும், நீ தான் பாவத்தை சுமப்ப சுமப்பாய் அப்படின்னு சொல்றாப்புல. ஆனா இல்லை, எதையுமே கண்டுகொள்ளாமல், எதையுமே காதில் போட்டுக்கொள்ளாமல் அண்ணன் வந்து தம்பியை கொன்று விடுகிறார். கொன்னுட்டு பிறகு ஆஹ் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அது வரைக்கும் வந்து அடக்கம் பண்றது எப்படிலாம் இவருக்கு தெரியல. பாருங்க, இந்த இடத்துல திருக்குரான் வந்து ஒரு காக்கையை அனுப்புகிறான் இறைவன். சூரத்துல் மாயிதாவில் இது இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக காக்கைன்னா நம்ம என்ன படிச்சிருப்போம்னா, ஆஹ் பாட்டி வடை சுட்டுறாங்க, காக்கா வந்து தூக்கிட்டு போவோம். அப்ப நரி காக்கா பார்த்து சொல்லுவோம், காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொன்ன உடனே காக்கா பாடியது, நரி வடை எடுத்துக்கொண்டு ஓடியது அப்படின்னு நீங்க கதை படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? ஆனா அந்த கதையில வரக்கூடிய காக்கா வந்து ஒரு ஏமாளி காக்கா, ஒரு புத்தி இல்லாத காக்கா. ஆனா நரி வந்து புத்திசாலியான நரி என்று அந்த கதை கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் குரான் சொல்லக்கூடிய காக்கை எப்படின்னா, அந்த காக்கை இறந்து போன இன்னொரு காக்காவை அடக்கம் செய்கின்ற அந்த காட்சியை இந்த சகோதரியில் ஒருவர் பார்க்கிறார். பார்த்த உடனே, ஆஹா, இந்த காக்கைக்கு உள்ள அறிவு கூட எனக்கு இல்லையே, என்னுடைய சகோதரனை கொன்று விட்டேனே, எப்படி புதைக்கணும்னு கூட எனக்கு தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த காக்காவை பார்த்து பாடம் கற்றுக்கொண்டதாக திருக்குரான் சூரத்துல் மாயிதாவிலே ஒரு ஒரு கதையை, ஒரு க ஒரு சம்பவத்தை இறைவன் சுட்டி காட்டுகிறான். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, காக்காவை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படின்னா அது காக்கையை பார்த்தா நமக்கு வரும். அது மட்டும் இல்லை, எப்பவுமே காக்கா வந்து தனியா சாப்பிடாது. நீங்க ஏதாவது போட்டு பாருங்களேன், உடனே காக்கான்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அது சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஒருவர் தன்னில் ஒருவர் யாராவது இறந்து விட்டால் அனைத்து காக்காக்களும் கூடி இரங்கல் தெரிவிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்ப்போம். ஆக காக்காயை யாரும் சாதாரணமாக எடைபெற்று விட எடை போட்டு விடக்கூடாது. காக்கா தான் முதலில் நமக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத குரான் சுட்டி காட்டுகிறது. நான் உணர்ந்து கொள்வோமா?
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.